எஸ்எல்டிடிஏ அப்படின்ற ஒரு சான்றிதழ் Sun Travelsல மட்டும்தான் இருக்குது. Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Sun Travelsக்கு தான் வந்திருக்கோம்.
இப்போ Sun Travels அப்படின்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் முதல்ல அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்றேன். யாழ்ப்பாணம் நல்லூருக்கு கைலாச பிள்ளையார் கோயில் இருக்கு தானே, அந்த கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கே தான் இவங்களுடைய கிளை இருக்குது. அதுக்குமே இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்து கிளை கிட்ட யாழ்ப்பாணத்துல இருக்குது. அதுக்குமே பதிமூன்று வருட காலமாக இங்க தனித்துவமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எதுக்காக வந்திருக்கிறோம் டிலோ இன்னைக்கு நாங்கள்?
ஓ, இன்னைக்கு நாங்க நிறைய கேள்வியோட வந்திருக்கோம். இந்த காணொலியை பார்க்குற எல்லாத்துக்குமே ஒரு பிரயோசனமா தான் இருக்கும். இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க.
ஓகே, என்னென்ன விஷயங்கள் இங்க இருக்குது, என்னத்துக்காக நாங்க வந்திருக்கிறோம், உங்களுக்கு இதால என்ன பிரயோசனம் இந்த காணொலியால் அப்படின்றதா நிறைய கேள்விகளுக்கு இந்த காணொலி உங்களுக்கு பதில் சொல்லும்.
ம்.
வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
ஏன் வெளியிடங்கள்ல விசா கம்பெனி இருக்கு தானே, ஏன் நம்ம எங்க சன் டிராவலுக்கு வந்தோம்?
எதுக்காக நாங்க Sun Travelsக்கு வந்திருக்கோம்னா, வடமாகாணத்திலேயே ஒரே ஒரு ஏஜென்சிட்ட தான், அதாவது Sun Travelsல மட்டும்தான் அரசாங்கத்தால சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதாவது இப்ப எல்லாருமே இப்ப அவங்களுடைய பாஸ்போர்ட் எல்லாமே எல்லாருமே வந்து பா பார்த்து அதுக்கான ஒரு சொல்யூஷன் எதுவுமே கொடுக்க இயலாது. இங்க மட்டும்தான் அதை கொடுக்கலாம். அதாவது எஸ்எல்டிடிஏ அப்படின்ற ஒரு சான்றிதழ் Sun Travelsல மட்டும்தான் இருக்குது. அப்ப எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பயமும் இல்லாம உங்களுடைய பாஸ்போர்ட் எல்லாம் இங்க கொண்டு வந்து கொடுத்து உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை இங்க நீங்க தீர்த்து கொள்ளலாம். அதனாலதான் Sun Travels எல்லாரும் தேடி வாரது.
ஆ, என்னத்த நீங்க சொன்னாலும் எனக்கு நிறைய கேள்வி கேட்கணும்னு இருக்குது. எல்லா இடத்துங்களையும் இந்த விசா கொடுப்பாங்களா?
டிலோ, எனக்கு உண்மையா நிறைய விஷயங்கள் தெரியாது. நான் தெரிஞ்சது எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அந்த அண்ணா நிக்கிறார், அவர்கிட்ட முழு விவரமே உங்களுக்கும் எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
ம்.
அதை நான் உங்களுக்கு தேவையானதையும் அந்த அண்ணாட்ட கேட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓ, வணக்கம் அண்ணா.
வா.
வணக்கம்.
ஓ, இப்ப எனக்கு Sun Travelsஐ பற்றி தெரியும், ஆனா அவ்வளோத்துக்கு எனக்கு போதிய அளவு தெரியாது. இப்ப என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பேன், பல பேருக்கு தெரிஞ்சாலும் ஒரு சில பேருக்கு தெரியாது Sun Travelsஐ பற்றி. எங்களுக்கு Sun Travels என்ன அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விளக்கம் தாரீங்களா?
Sun Travels வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பயண முகவர் நிறுவனம். இந்த பயண முகவர் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று வருட காலமாக யாழ்ப்பாணத்திலேயே யாழ்ப்பாணத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டு யாழ்ப்பாணத்திலேயே கிட்டத்தட்ட ஐந்து கிளைகளை கொண்டதான ஒரு நிறுவனமாக இருக்கிறது. இந்த நிறுவனத்தை வந்து நாங்கள் இந்த பதிமூன்று வருட காலமும் எங்களுடைய வடபகுதியில் இருக்கிறதான அல்லது இந்த இலங்கையில் இருக்கிறதான தமிழ் பேசுகிறதான அனைத்து மக்களுக்கும் வந்து சேவைகள், இந்த பயணம் சம்பந்தப்பட்டதான திட்டங்கள், பயணம் சம்பந்தப்பட்டதான விவரங்கள், அல்லது விமான பயணச்சீட்டு, விசா வழிமுறைகள், அல்லது போனால் பயணத்துக்கான ஏற்பாடுகள் போன்றதான திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு எமது நிலையத்தை அநேகர் நாடி வருவதுண்டு. குறிப்பாக வந்து இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் Sun Travels என்று சொன்னால் வெளிநாட்டிலே இருக்கிறதான, வெளிநாடுகளில் இருக்கிறதான எமது தமிழ் பேசுகிறதான உறவுகள் அநேகர் வந்து எங்களை அவர்கள் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். கூடுதலாக அவர்கள் வந்து தங் தங்களுடைய உறவினர்களை பார்ப்பதற்கு அல்லது தங்களுடைய குடும்ப விஷயங்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்காக தமது உறவினர்களை இலங்கையிலிருந்து அங்கே தங்களுடைய நாடுகளுக்கு அழைப்பதற்காக எம்மை தொடர்பு கொண்டு எவ்விதமாக அவர்களை கூப்பிட முடியும், எவ்விதமான வழிமுறைகளை கையாண்டு விசாக்களை பெற்றுக்கொள்ளலாம் என்கிறதான முறைகளை அறிந்து கொள்வதற்கு Sun Travels இப்பொழுது மிகவும் பரந்துபட்டதான ஒரு சேவையினை மக்கள் மத்தியிலே வழங்கி வருகிறது. மிக குறிப்பாக அந்த விசாவை விசாவுக்குரியதான வழிமுறைகள், விசா என்று சொல்லுகிற பொழுது இப்பொழுது பல விதமான விசா கம்பெனிகள் உண்டு. இருந்தாலும் வடபகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டதான நிறுவனம் என்கிறதான ஒரு நிலையிலே யாழ்ப்பாணத்திலே வந்து உங்களுடைய பெருமதி மிக்கதான பாஸ்போர்ட் அல்லது பெருமதி மிக்கதான ஆவணங்களை பெற்று விசா வழிமுறைகளை குறித்ததான ஆலோசனைகளை வழங்கி விசா தரவுகளை உங்களுக்கு செய்து கொடுப்பதற்குரியதான இலங்கையிலே அனுமதி, சட்ட ரீதியான அனுமதியை பெற்றதான ஒரு நிறுவனமாக Sun Travels பதியப்பட்டிருக்கு.
இப்ப இன்னொரு கேள்வி என்ன என்னன்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும் தானே, அவர்களுடைய சொந்தக்காரர் எல்லாரும் வெளிநாடுல நிறைய பேர் இருப்பினும், சில பேர் அங்க குழந்தை பிறக்கிறதும் சரி, பிறந்த நாள் விழா இல்ல கல்யாண விழான்றாலும் அவ என்ன சொந்தக்காரர் இங்க இருப்பினும், அப்ப அவங்கள கூப்பிடுறதுக்கு அவங்க இருப்பினும் தானே. இப்ப அவைய இங்க இருக்கிறார்கள் அங்க போறதுக்கு எவ்வளவு காலத்துக்கு முதல்ல அந்த அப்ளை பண்ணணும், வேற என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத சொல்லுவீங்களா?
நல்ல கேள்வி. கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வெளிநாட்டிலே இருக்கிற சொந்தங்கள், உறவுகள் எப்படியும் வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்திலே ஒருவராவது வெளிநாட்டிலே இருக்கிறவருடைய உறவினருடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இப்போ இருக்கிற காலங்களில் வந்து கூடுதலாக வந்து அங்கே போன எங்களுடைய சொந்தங்கள் வந்து அங்கே நிரந்தர குடியுரிமையோடு வாழுகிறவர்கள் அல்லது அவர்களுடைய திருமணங்கள் அல்லது பிள்ளைகளுடைய மகப்பேற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படியான எங்களுடைய கலாச்சார நிகழ்வுகள், இப்படி போன்றதான நிகழ்வுகளுக்கு வந்து கூடுதலாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறதான எங்களுடைய சொந்தங்கள் வந்து இங்கே இருக்கிறதான உறவினர்களை வந்து அழைப்பார்கள், அதிலே வந்து கலந்து கொள்வதற்காக. ஆகவே இப்படிப்பட்டதான ஒரு நிகழ்வுகள் அல்லது உறவினர்களுடைய நிகழ்வுகளுக்கு ச கடந்து செல்ல வேணும் என்று சொன்னால் குறிப்பாக நீங்கள் ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே அந்த பயண திட்டங்களை நீங்கள் வகுக்க வேணும். அந்த பயண திட்டங்களை வந்து நீங்கள் என்ன பயண திட்டங்கள், எப்படி பயணத்தை மேற்கொள்ள முடியும், எப்படிப்பட்டதான நாடுகளுக்கு எப்படிப்பட்டதான விசா வழிமுறைகளை கையாள வேணும், எப்படிப்பட்டதான தரவுகளை கையாள வேணும், ஸோ எந்த முறையில் விசாவை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறதான மிக முக்கியமான ஆலோசனைகளை வந்து நீங்கள் Sun Travelsலே வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நீங்கள் கேட்டது போல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக குறைந்தது மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே நீங்கள் உங்களுடைய பயண திட்டங்களை நீங்கள் ஆரம்பிக்கிற பொழுது உங்களுடைய பயணம் இலகுவாக அமையும்.
விசா என்பது வந்து நிறைய விசா இருக்குது. ஃபேமிலி விசா இருக்குது, ஸ்டூடெண்ட் விசா இருக்குது, அப்படி நிறைய விசா இருக்குது. அப்படி அந்த விசாலாம் இங்க Sun Travelsல பெற்றுக்கொள்ளலாமா, இல்லாட்டி கொழும்புக்கு போயிட்டு தான் அந்த விசாலாம் எடுக்கலாமா?
நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால் Sun Travelsல விசா பெற்றுக்கொள்ளலாமான்னு சொல்லி, கண்டிப்பாக Sun Travelsல விசாவை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒர்க் விசா இருக்குது, ஸ்டூடெண்ட் விசா இருக்குது, விசிட் விசா இருக்குது, ஃபேமிலி விசா இருக்குது, டூரிஸ்ட் விசா இருக்குது, இப்படி பல வகையான விசாக்கள் இருக்குது. ஆனால் Sun Travelsல வந்து அதுக்குரியதான பயண திட்டங்கள் சம்பந்தப்பட்டதான ஆலோசனைகளையும் அதற்குரியதான வழிமுறைகளையும் அறிந்து கொள்ளலாம். அதை எப்படி பெற்றுக்கொள்ளலாம், எப்படி செய்யலாம் என்றதான ஆவண ஒழுங்குகளையும் செய்து கொடு தருவோம். மிக குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து இருக்கிற சில செங்கன் கண்ட்ரிக்கு வந்து விசாக்களை பெற்றுக்கொள் செய்யக்கூடியதான பிரதான முகவர் நிலையம் இருக்கிறது, விஎஃப்எஸ்ன்னு சொல்லி. அதிலே நீங்கள் சுவிஸ், ஹாலண்ட், பெல்ஜியம் போன்ற நாடுகளுக்கான விசிட் விசா, டூரிஸ்ட் விசாவை செய்து கொள்ளலாம். ஜப்பானுக்கும் செய்து கொள்ளலாம். இந்தியாவுக்கும் இங்கே யாழ்ப்பாணத்திலே வந்து இந்தியா இந்தியாவினுடைய தூதரக ஆலயம் இருக்கிறது. தூதர தூதரகம் ஊடாக விசாவினை இங்கே இருக்கிறதான ஐவிஎஸ் ஊடாக விண்ணப்பித்தும் பெற்றுக்கொள்ள முடியும். நமது நிறுவனங்களினூடாகவும் அந்த விசாவை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். அதற்குரியதான அனுமதிகள் உண்டு. தொடர்ந்து இந்த ஒர்க் விசா அல்லது போனால் அந்த ஸ்டூடெண்ட் விசா என்று பார்க்குற பொழுது கண்டிப்பாக ஒர்க் விசா ஸ்டூடெண்ட் விசாவுக்கு செய்வதற்கு அதுக்கு அதற்கு வந்து ஒரு குறிப்பிட்டதான அனுமதிகள் பெற்றிருக்க வேணும். அது இல்லாமலுக்கு அதை செய்ய முடியாது. ஸோ எங்கே வந்து நாங்கள் இந்த விசிட் விசா, ஃபேமிலி விசா, மற்றது அங்கே வெளிநாட்டிலேருந்து வருகிறவருடைய விசா கால நீடிப்பு, அவருடைய விசா கார்டு முடிந்திருந்தால், குறிப்பாக அங்கிருந்து வெளிநாட்டிலேருந்து இலங்கைக்கு வருகிற பொழுது எதேச்சையாக அவருடைய பாஸ்போர்ட் காலாவதியாகி இருந்தால், அல்லது போனால் பிஆர் கார்டு என்று சொல்லப்படுகிற பர்சன் ஐடென்டி கார்டு காலாவதியாகி இருந்தால், அவைகளை கால நீடிப்பு செய்வதற்குரியதான ஒழுங்குகள் இங்கே செய்து தரப்படும். ஸோ இவைகள் போன்ற வேலைகளை இங்கே செய்யலாம். ஆனால் குறிப்பாக வந்து அந்த ஃபேமிலி விசா, ஒர்க் விசா அல்லது ஸ்டூடெண்ட் விசா போன்ற விசாக்களை சமர்ப்பிப்பதற்கு யாழ்ப்பாணத்திலே அதற்குரியதான இடங்கள் கிடையாது. கண்டிப்பாக கொழும்புல போய்த்தான் அங்கே இருக்கிற தூதரக தூதரகங்களூடாகத்தான் இப்படி மிக குறிப்பான சில விசாக்களுக்கு விண்ணப்பங்களை செய்ய முடியும். ஸ்டூடெண்ட் விசா என்று பார்க்கிற பொழுது குறிப்பாக வந்து என்ன குவாலிஃபிகேஷன் தகமையுடையவர்கள் வந்து ஸ்டூடெண்ட் விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படி என்றதான கேள்வி அநேக இடத்துல இருக்கிறது. நீங்கள் ஆக குறைத்த தகமையோட வந்து ஓ ஓ லெவல் பாஸ் பண்ணினவர்கள் வந்து வெளிநாடுகளிலே போய் நீங்கள் கல்வியை தொடர்வதற்கான வழிமுறைகள் உண்டு. அது நீங்கள் உங்களுடைய நீங்கள் சில நாடுகளுக்கு வந்து மொழிகள் படிக்கிறது சம்பந்தப்பட்டதான விஷயத்துக்கு கடந்து செல்லலாம். அல்லது போனால் உங்களுடைய உயர்கல்வி படிப்பு அல்லது உங்கள் உயர்கல்வியை அங்கே தொடர்வது சம்பந்தப்பட்டதான படிப்புகளுக்கும் நீங்கள் கடந்து செல்வது செல்ல முடியும். ஆகவே இதிலே வந்து எப்படிப்பட்டதான தகமை குவாலிஃபிகேஷன் தேவைங்கிற பொழுது அது நேரடியாக வந்து நீங்கள் எங்களோடு கன்சல்ட் பண்ணி கதைக்கிற பொழுது நீங்கள் எந்த நாட்டுக்கு போவதற்கு நீங்கள் விரும்புகிறீர்கள் அல்லது எந்த நாட்டுக்கு உங்களுடைய குவாலிஃபிகேஷனோட நீங்கள் விசாவுக்கு விண்ணப்பிப்பது இலகுவான வழிமுறை என் அல்லது தெரிவு என்றதை நாங்கள் அந்த பயண திட்டங்கள் சம்பந்தப்பட்டதான விளக்கங்களை நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
இப்ப வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்றது சில பேர்ட்ட கனவா இருக்கும், நிறைய பேருக்கு அது ஒரு தேவையா இருக்கு, கட்டாயத்தின் பேர்ல போகணும். அப்படியானாக்கள் இப்ப போன் வழியவோ எல்லாரும் சொல்றதை கேட்டு ஏமாந்து அவைகளுக்கு காசெல்லாம் கொடுத்துருவிடும். இப்ப எங்களை உண்மையாவே கூட்டிட்டு போக போறோம், உண்மையாவே நாங்க போக போறோம்ன்ற ஒரு எண்ணத்துல எங்கேனாலும் காசு வாங்கி கொடுத்துட்டு ஏமாந்துருவிடும். அப்படியான ஆட்களுக்கு நீங்க என்ன ஆலோசனைகள் கொடுப்பீங்க Sun Travels?
நல்ல கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற ஜெனரேஷன், இப்போ இருக்கிற தலைமுறையினர் வெளிநாட்டுக்கு போக வேணுமென்றது அவர்களுடைய ஒரு கனவாக இருக்கிறது. அதோடு கூட ஒரு குடும்பத்தில் இருக்கிறதான ஒரு குடும்பத்தில் இருக்கிறவர்களும் விரும்புகிற தங்களுடைய பிள்ளைகள் யாராவது ஒருவர் வந்து ஒரு புலம்பெயர் தேசத்துக்கு கடந்து செல்ல வேணும். அப்படி கடந்து சென்றால் தான் தாங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலையில தங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராங்கான நிலைக்கு வரலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆகவே இப்படியான ஒரு நிலையில தான் அப்படி வெளிநாட்டுக்கு போக எத்தனிக்கிறவர்கள் அநேகமாக இருக்கிறார்கள். எப்படி வழிகள் உருவாகிறது, ஊடகங்கள் அல்லது போனால் சோசியல் மீடியாக்கள் அல்லது உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்களூடாக அறிந்து அல்லது சிலர் மூலமாக வந்து ஏமாற்றமும் அடைகிறார்கள். இப்படி ஏமாற்றப்படுகிறவர்கள் வந்து இரண்டு வழியிலே ஏமாற்றப்படுகிறார். ஒன்று, நமது நாட்டுக்குள்ளேயே அவர்கள் ஏமாற்றப்படுவதும் உண்டு. இன்னும் ஒரு தரப்பினர் வந்து சில ஒரு சில நாடுகளுக்கு கூட்டிக் கொண்டு போய், அயல் நாடுகளுக்கு கூட்டிக் கொண்டு போய் வைத்து அங்கே இருந்து நாங்கள் இந்த நாட்டுக்கு உங்களை அடை அனுப்புவோம் என்று சொல்லி அங்கே வைத்தும் ஏமாற்றப்படுவ ஏமாற்றப்படுபவர்களும் உண்டு.
ஆகவே இங்கே உள்நாட்டிலே ஏமாற்றப்படுகிறவர்கள் சில சட்ட சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு தங்களுடைய இழப்புகளை, அதாவது கட்டின காசு அல்ல கொடுத்த பணங்களை வந்து மீள பெற்றுக்கொள்வதற்கான சில வழிமுறைகள் உண்டு. ஆனால் அருகிலே இருக்கிற நாடுகளுக்கு வந்து மிக நுட்பமாக வந்து அழைத்து சென்று அங்கிருந்து உங்களை அழைத்து செல்வோம் என்று சொல்லி ஏமாற்றம் அடைவர்கள் அடை ஏமாற்றப்படுகிறவர்களும் உண்டு. ஆகவே ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேணும். இப்பொழுது வந்து நீங்கள் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு போக வேணும் என்று சொன்னால் சட்ட ரீதியான வழிமுறைகளை பின்பற்றுங்கள். சட்ட ரீதியாக நிறைய பேர் சில குறுகிய பணத்தோடு, சில ஆயிரம் ரூபாய்களோடு தான் கடந்து செல்லுகிறார்கள். ஆகவே அதை நீங்கள் முயற்சி செய்யுங்கள். முன்னொரு காலத்திலே இருந்தது போல சூழல் இல்லை, சந்தர்ப்பமும் இல்லை. இப்பொழுது ஏமாற்றப்படுகிறவர்களும் ஏமாற்றுவதற்கென்று திரிபவர்களும் அதிகமாக இருக்கிறபடினால நீங்கள் ஆலோசனைகளை பெற்று, பயண திட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை பெற்று சட்ட ரீதியான புலம்பெயர்வுகளை நீங்கள் தெரிவு செய்வது நல்லது.
சரி அண்ணா, எல்லா விஷயமுமே எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப Sun Travels எப்ப எப்ப திறந்திருக்கும், எந்தெந்த நேரம் வரலாம் அப்படின்னு இருக்கா சொல்றீங்க?
நீங்கள் டிக்கெட்டை போட வேணும் என்று சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டிக்கெட்டுக்குரியதான உங்களுடைய ஹாட்லைன் இருக்குது. Nought double seven double two five nine zero three zero. இதில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர் இதை இதை ஹேண்டில் பண்ண வேணும். நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது நார்மல் கால்லையோ இந்த டைம்லேயே நீங்கள் கால் பண்ணி உங்களுக்குடைய சர்வீஸ் சேவையை வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் டைரெக்டாக தான் வர வேண்டிய வேணுமென்ற அவசியம் இல்லை. ஆன்லைன்லேயே உங்களுடைய பேமெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் ஸ்லிப் அனுப்புகிற பொழுது ஆன்லைன்லேயே உங்களுடைய டிக்கெட்டுகள் போன்ற இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் இஷ்யூ பண்ணி நாங்கள் அனுப்புவோம். அப்போ ஒரு வசதியான ஒரு சூழல் இருக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டே டு ஃப்ரைடே காலையில் எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நமது அலுவலகங்கள் திறந்திருக்கும் இருக்கும். சாட்டர்டேஸில் வந்து ஹாஃப் டே திறந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா இப்ப யாழ்ப்பாணத்திலேயே பல விசா கம்பெனிகள் இருக்குது. நாங்க அதுக்குமே சன் டிராவல்ஸுக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்காக சன் டிராவல்ஸுக்கு வந்திருக்கிறோம்ன்றதை நான் உங்களுக்கு முதல் இன்ட்ரோலயே விளக்கம் கொடுத்துட்டு வந்தேன். ஏனென்றா இது ஒரு அரசாங்கத்தால அப்ரூவல் பண்ணப்பட்ட ஒரு விசா கம்பெனி தான் இது. அதுக்குமே வடமாகாணத்துல இவங்க பதிமூன்று வருட காலத்துக்கு மேலாக இயங்கி கொண்டிருக்கணும். அதுக்கும் யாழ்ப்பாணத்துல இவங்களுக்கு அஞ்சு கிளைகளுக்கு கிட்ட இருக்குது. அப்ப எவ்வளவு பேரோட நம்பிக்கைக்குரிய ஒரு விசா கம்பெனி தான் இந்த Sun Travels.
ஓ, இலங்கைக்கான விசா கால நீடிப்பும் இங்க இருக்குது.
உம்
அதுவும் இல்லாம புதுசா வரவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு போறதுக்கு இருப்பாங்க தானே, அவங்களுக்கான ஆலோசனைகளும் இங்க பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கு.
கட்டாயம். ஏனென்றா நிறைய பேர் வெளிநாட்டு கண்ட உடனே பயப்படணும், அங்க போனா எப்படி இருக்கும், என்ன செய்வினம், என்னென்ன செய்யணும் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும், பயந்து ஒன்று இருக்கணும்.
ம்.
அப்படியான எல்லாருக்காகவுமே Sun Travels பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அவங்களுக்கான ஒரு தீர்வுகளை, அவங்களுக்கான ஒரு விளக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதிரி தான் இருக்குது. அதுக்கு நம்பிக்கையான ஒரு இதா இருக்குது. அதுக்குமே நான் சொன்ன மாதிரி இவங்க அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம் இந்த Sun Travels. அவ நீங்க பயம் இல்லாம நம்பிக்கையோட இவங்கள்ட்ட வரலாம்.
நிறைய கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்லியிருக்கிறோம். இது சம்பந்தமான வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கட்டாயம் நீங்களும் கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கு நாங்க பதில கட்டாயம் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியை நாங்க இதோட நிறைவு செய்வோம். மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
நான் உங்கள் டிலோஷியா.
பாய்.
பாய்.